வட்டம் திருபுவனம் வட்டம் வட்டத்தை சார்ந்த கோயில் காவலர் அஜித்குமாருடைய கொலையை கொங்கு இளைஞர் பேரவை சார்பில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். காவல்துறை ஒரு கூலிப்படையாக அடியாட்களாக செயல்படுவது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் அது நடக்குது. நம்ம தமிழ்நாட்டை பற்றி மட்டும் பேசுவோம். தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த காவல் பணியாளருடைய கொலைங்கிறது நடந்துட்டு தான் இருக்குது. கடந்த ஆட்சியின் போது ஜெயராஜ், பென்னி குவிக்ஸ் ரெண்டு பேர்த்தோட காவல் கொலை, காவல் நிலைய கொலை வந்து பெருசுபடுத்தப்பட்டது. மக்கள் மத்தியில் கொண்டு வரப்பட்டு அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை தொடங்கப்பட்டது. ஆனால் அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட இருபத்தைந்து காவல் கொலைகள் நடந்திருக்கிறதா செய்தி சொல்லப்படுது. அதை பற்றி எதுவுமே மக்கள் பார்வைக்கு வரல. ஆனால் எப்படியோ ஒரு காரணத்தினால இந்த இளைஞர் அஜித்குமாரோட கொலை ஊடகங்களாலும் அரசியல் கட்சிகளாலும் சமூக ஊடகங்களாலும் வெளியே கொண்டு வரப்பட்டு இப்போ நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் போயிருக்குது. காவல்துறை இவ்வளவு பகிரங்கமாக காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறதுக்கு யார் காரணம்ங்கிறத நாம் கவனத்தில் எடுத்துக்கணும். இதுக்கு பின்னணியில் அரசியல் கட்சியில் தான் இருக்குதுங்கிறத நாம் மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டால், அஜித் கொலைக்கு நியாயம் வேணும்னு கேட்குற யாரும், ஜெயராஜ் பென்னிக்கினுடைய கொலைக்கு நியாயம் வேணும்னு கேட்ட யாரும் இனி வருங்காலத்தில் இப்படி ஒரு காவல் கொலை நடக்காது அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுக்கல. ஒருபடி மேலே போய் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள், நானே முதலமைச்சராக வந்தாலும் காவல் கொலைகளை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பரவலாக கண்டனத்துக்கு ஆளாயிருக்குது. ஆனால் அவர் உண்மைத்தான் சொல்லியிருக்கிறார். மற்ற கட்சியில் சொல்லலையே தவிர அவர் வெளிப்படையாக சொல்லி போட்டார். ஆக எந்த அரசியல் கட்சியும் இந்த காவல் கொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான திட்டத்தையோ வழிவகையோ தெரிஞ்சிருக்கல, அல்லது அதை விரும்பல. இந்த யாராவது ஒரு கொலை நடந்ததுன்னா அதை பயன்படுத்தி ஆளுகின்ற கட்சியை குறை கூறி அவங்கள அப்புறப்படுத்திட்டு தாங்கள் அந்த இடத்துக்கு வர முடியுமாங்கிற முயற்சி தான் ஈடுபட்டு இருக்காங்க. இது காலங்காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், காவல் பணியாளர்கள், பெரும்பான்மையான அரசு பணியாளர்கள் தங்களுடைய கடமை என்னன்னு தெரிஞ்சுக்காம, சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்காம பணியாற்றுறதுதான் காரணம். இதில் கூட இந்த காவல் பணியாளருடைய குடும்பத்தினர் சொல்லும்போது மேலதிகாரிகள் சொன்னால் தான் எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சாங்க, அவங்க மேலே மட்டும் பழி போடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த காவல் பணியாளர்கள் தங்களுடைய உயர் அலுவலர்களுடைய உயர் பணியாளருடைய அடியாட்களாக, ஏவலாட்களாக தான் பணியாற்றிருக்காங்களா தவிர இவங்க சட்டப்படி பணியாற்றலாங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஆக இந்த கொலைகள் இனி வருங்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி நாம் நகரணும். ஒருத்தர் செத்து போயிட்டதுக்கப்புறம் அதை ஒரு அரசியலாக்கி ஒரு பிரச்சனையாக்கி இதை எல்லா கட்சியும் பண்ணுறாங்க. கடந்த காலத்தில் திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சியிலும் பண்ணுச்சு. இன்றைக்கி அண்ணா திமுக, பிஜேபி, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. ஆக தாங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறாங்கன்னு தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் செத்து போனவங்களை பற்றி செய்தி மட்டும்தான் சொல்கிறோம். சிவகிரி பூபதி மாதிரி குற்றரும் கொலையருமா இந்த காவல் பணியாளர்களால் கொடூரப்படுத்தப்பட்டு செய்யாத கொலையை செஞ்சுட்டு தான் ஏற்றுட்டவங்களை பற்றி யாரும் பேசலை. ரெண்டு ஒரு ஊடகங்கள் தான் பேசிச்சு, பெரும்பான்மையான ஊடகங்கள் பேசலை. இது இன்னும் நீதிமன்றத்துடைய பார்வைக்கு கூட வரல. ஆக இந்த காவல் பணியாளர்கள் சட்டப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழிவகை என்னங்கிறத ஆராயணும். அவங்களுக்கு அதுக்கு சரியான வழிகாட்டுதல் இருக்கணும். அதை செய்யறதுக்கு ஆளுகின்ற கட்சிகள் முன் வரணும். இதை எல்லா கட்சிகளும் வலியுறுத்தணும். மக்களும் இதை நோக்கி சிந்திக்கணும். இப்போ மக்கள் எந்த நிலைமையில் இருக்காங்கன்னா, ஒரு நடிகை ஈரோட்டில் வந்து ஒரு நகைக்கடை திறப்புழாவுக்கு வரும்போது அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே கூடுறாங்க. மக்கள் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட நிலைமையில் இருந்தால் இந்த மாதிரியான காவல் கொலைகள் தொடரத்தான் செய்யும். அங்கே நடிகையை பார்க்கறதுக்கு வாயை திறந்துட்டு பல்ல இழிச்சிட்டு வந்து நிற்கிற உங்களை பார்க்கும்போது அங்கே இருக்கிற அந்த காவல் பணியாளர்கள், கூலிப்படை அடியாட்கள் என்ன செய்வாங்க? உங்களை அடித்து கொல்லத்தான் செய்வாங்க. முதல்ல நீங்கள் முதல்ல விழிப்படையணும். எதுக்கு கூட்டம் கூடுறது, எதுக்காக போராடுறதுங்க நீங்கள் தீர்மானிக்கணும். கண்டவன் முன்னாடியெல்லாம் கூட்டம் போயிட்டு எதுக்கு கூடுறதுனே இல்லாத கூட்டிகிட்டு இருந்துட்டு மக்கள் பாதிக்கப்படும் போது ஊடகங்கள் உழை விடுறதை தவிர வேறு எதுவுமே நடக்கலை. ஆகவே மக்கள் தங்களுடைய எண்ணங்களை மாற்றணும், அரசியல் கட்சியும் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ளணும். வருங்காலத்தில் இனி ஒரு காவல் கொலை நடக்கக்கூடாது. அந்த காவல் கொலை நடந்தால் சட்டப்படி அவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்குங்கிறத விரைவாக வழக்கு மன்றங்கள், நீதிமன்றங்கள் உறுதிப்படுத்தணும். அதன் மூலமாக இனிமேல் தமிழ்நாட்டில் காவல் காவல் கொலைகளே நடக்கக்கூடாது அப்படின்னு நான் நாங்கள் விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.